طلع البدر علينا من ثنيات.
உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய இஸ்லாமும் மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருக்கிறது முஸ்லிம்களுக்கு. முதலாவது ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள், இரண்டாவது இஸ்லாம் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய இஸ்லாம். உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய இஸ்லாம் எப்ப நடக்குது என்று சொன்னா, ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு 3 நாளால உமர் ரலியல்லாஹு அவர்களும் இஸ்லாத்தை தழுவுறார்கள். உமர் ரலியல்லாஹு அவங்க இஸ்லாத்தை தழுகிற நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவா செய்தார்கள். எப்படி துவா செய்தார்கள் என்று சொன்னா, இந்த ஹதீஸ் வந்து திர்மிதியிலையும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் துவா செய்தார்கள், யா அல்லாஹ், உனக்கு மிக நெருக்கமான நேசத்துக்குரிய 2 நபரை கொண்டு நீ இஸ்லாத்தை கண்ணியப்படுத்தி, அதுல ஒருத்தர் உமர் இப்னுல் ஹத்தாப், இன்னொருத்தர் அபூ ஜஹல். இந்த 2 பேர்ல உனக்கு யாருல உனக்கு ரொம்ப நேசம் இருக்கிறதோ அவரை கொண்டு நீ என்ன செஞ்சிடு, இஸ்லாத்தை கொண்டு வழிகாட்டி இஸ்லாத்தை கண்ணியப்படுத்துது என்று சொல்லி ரசூலுல்லாஹ் துவா செய்தார்கள். அந்த துவாவுடைய அடையாளமாக ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்ப உமர் ரலியல்லாஹுடைய இஸ்லாம் எப்படி நடந்தது என்கிற விடயத்தை நாங்கள் சுருக்கமாக பார்க்க இயலும். ஒரு கட்டத்துல உமர் ரலியல்லாஹு அவர்கள் ரொம்ப கோபத்துல கையில வாள் எடுத்துட்டு போறாங்க ரசூலுல்லாஹ்வை கொலை செய்யறதுக்கு. போற வழியில 2 பேரை சந்திக்கிறாங்க. 2 நபர்களை சந்திச்சு கேட்கிறாங்க, எங்க போறீங்க உமர்? அப்ப சொன்னாங்க, நான் ரசூலுல்லாஹ்வை கொலை செய்ய போறேன், முஹம்மதை கொலை செய்ய போறேன், அவர் எங்களுடைய கடவுளுக்கு ஏசுறாரு, எங்களுடைய மூதாதையர்களுடைய வழிகாட்டல்ல குறை பார்க்கிறாரு என்று சொல்லி செல்ற நேரத்துல நீங்க அப்ப அந்த 2 பேர் சொன்னாங்க, நீங்க முஹம்மதை கொலை செஞ்சுட்டு உங்களுக்கு மக்காவுல வாழ்ந்துட இயலுமா, அவங்களுடைய குடும்பம் உங்களை சும்மா விட்டுடுமா என்று சொல்லி கேட்கிற நேரத்துல உமர் கேட்டாரு, நீங்களும் என்ன அவரோட மார்க்கத்தை பின்பற்றுறீங்களா, நீங்களும் மதம் மாறிட்டீங்களா என்று சொல்லி கேட்டாங்க. அப்ப அந்த 2 நபரும் சொன்னாங்க, நீங்க எங்களை பத்தி பேசுறதுக்கு முன்னால உங்களுடைய சகோதரியும் உங்களுடைய மச்சானும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுட்டாங்க, அந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா, முதல்ல அதை போய் பாருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹுடைய சகோதரியுடைய பேர் ஃபாத்திமா, இவங்களும் அவங்களுடைய கணவனும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஆச்சரியம், என்னுடைய சகோதரி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுட்டாளா என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, தங்கச்சியோட வீட்டை வராங்க. தங்கச்சியோட வீட்டை வர நேரத்துல தங்கச்சியோட வீட்டுல உமர் ரலியல்லாஹுடைய தங்கச்சி, அவங்களுடைய கணவன், அவங்க 2 பேருக்கும் குர்ஆனை படிச்சு கொடுத்து கொண்டிருக்காங்க. ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு 3 பேரும் வீட்டுல இருக்கிறாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து கதவை தட்டுறாங்க. கதவை தட்டுற நேரத்துல உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்திருக்கிற விடயம் ஹப்பாப் ரலியல்லாஹு அவர்களுக்கு தெரிஞ்ச உடனே அவங்க வீட்டுக்கு பின்னால போய் ஒளிஞ்சு கொள்றாங்க. அப்ப கதவை திறக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு உள்ளுக்குள்ள வந்து கேட்கறாங்க, என்ன சத்தம், என்ன பேசி கொண்டிருந்தீங்க என்று சொல்லி கேட்கிற நேரத்துல அவங்க சொன்னாங்க, இல்ல நாங்க சும்மா பேசி கொண்டிருந்தோம் என்று சொல்லி தங்கச்சியும் கணவனும் சொல்றாரு. அப்ப உடனே அப்ப உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டாங்க தங்கச்சியும் மச்சானையும் பார்த்து, நான் கேள்விப்பட்டேன் நீங்க இஸ்லாத்துக்கு போயிட்டீங்களாமே, நீங்க மதம் மாறிட்டீங்களாமே என்று சொல்லி கேட்டாங்க. அப்ப மச்சான் சொன்னாரு, உமரே, நீங்க இருக்கக்கூடிய மார்க்கத்தை விட்டும் இன்னொரு விடயத்துலதான் உண்மை இருந்துக்கு என்று சொன்னா நீங்க என்ன செய்வீங்க என்று சொல்லி கேட்டதான் தாமதம். உமர் ரலியல்லாஹு அவர்கள் மச்சானுக்கு மேல பாஞ்சி அடிச்சு அவருக்கு மேல ஏறி குந்திட்டார். உடனே தன்னுடைய சகோதரி என்ன செய்யறாங்க, உமர் ரலியல்லாஹு அவர்களை விளக்குறாங்க மேலுக்கு வர சொல்லி. அவங்களுக்கு பொறுமை தாங்க இல்லாம தங்கச்சியோட மூஞ்சிலையும் அடிச்சு தங்கச்சியோட முகத்தால ரத்தம் வடிஞ்சது. அந்த நேரத்துல தங்கச்சிக்கு கோபம் வந்து கூறினாங்க, உமர், நீங்க இருக்கக்கூடிய மார்க்கம் பொய் என்று சொல்லி நிரூபணமாகினால் நான் அல்லாஹ்வை கொண்டும் ஈமான் கொள்கிறேன், ரசூலுல்லாஹ் தான், முஹம்மது தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்லி நான் சாட்சி கூறுகிறேன் என்று சொல்லி கூறினார். உடனே அதுக்கு பின்னால உமர் ரலியல்லாஹு அவர்கள் இவங்களுடைய உறுதியை பார்த்து அதுக்கு பின்னால அவங்க எதுவும் பேசல, கை சேதப்பட்டாங்க. தங்கச்சிக்கு அடிச்சுட்டோமே, உடம்பால ரத்தம் வடியுது என்று சொல்லி கை சேதப்பட்டு கேட்டாங்க. சரி, அந்த குர்ஆனை தாங்க நானும் பாக்குறேன் என்று சொல்லி கேட்கறாங்க. அப்ப தங்கச்சி சொன்னாங்க, இல்ல, நீங்க இந்த குர்ஆன் பரிசுத்தமான குர்ஆன், லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹருன், இதை தொடுவதாக இருந்தால் சுத்தமானவர்கள் தான் தொடணும். அதுக்கு பின்னால உமர் ரலியல்லாஹு அவர்கள் குளிச்சுட்டு வந்து குர்ஆனை பாக்குறாங்க, குர்ஆனை வாசிக்கிறாங்க. தாஹாவுடைய குர்ஆன்ல வரக்கூடிய அத்தியாயமான தாஹாவுடைய அந்த சூறாவை, அந்த அத்தியாயத்தை ஓதி பார்க்கறாங்க. ஓதி பார்த்து அதுல வரக்கூடிய ஒரு ஆயத்து தான் இன்னனி அனல்லாஹ், நிச்சயமாக நான் தான் அல்லாஹ், லா இலாஹ கடவுளே கிடையாது, இல்லா அன என்னை தவிர, ஃபஅபுதுனி என்னை நீங்க வணங்குங்கள், வஅகிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி என்னை எனக்காக வேண்டி நீங்க தொழுகையை, என்னுடைய சிந்த ஞாபகத்துக்காக வேண்டி தொழுகையை நீங்க நிலைநாட்டுங்கள்ங்கிற அந்த குர்ஆனுடைய தாஹாவுடைய அத்தியாயத்தில் வரக்கூடிய குர்ஆனுடைய வசனத்தை ஓதி பார்த்துட்டு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், எவ்வளவு அழகான ஒரு பேச்சாக இருக்கிறது, இவ்வளவு அழகான பேச்சை நான் இந்த வாழ்நாளை கேட்டதே கிடையாது, எங்க முஹம்மது இருக்கிறாரு எனக்கு கூறுங்கள் என்று சொல்லி கேட்கிறார். உடனே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தி கேள்விப்படுகிறது. அப்ப அந்த நேரத்துல உமர் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹை சந்திக்கிறதுக்கு வராங்க. வார நேரத்துல அப்ப சஹாபாக்கள் எல்லாரும் ஒரு வீட்டில் இருக்கிறாங்க. அங்க ஹம்சா ரலியல்லாஹு அவர்களும் இருக்கிறாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்தோடனே சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரு ஆட்சி, ஒரு தடுமாற்றம், வாளோட வாரார் கையில. அப்ப ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் கேட்டாங்க, என்ன பிரச்சனை? இல்ல உமர் வந்திருக்கிறாரு, வாளோட வந்திருக்கிறாரு, அதான் கொஞ்சம் தடுமாறும் என்று சொல்லி செல்ற நேரத்துல ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னாங்க, விடுங்க அவர் வரட்டும், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் பிரச்சனை இல்ல, சந்தோஷம். அவர் எங்களுக்கு எதிராக போராட எங்களை கொலை செய்ய வந்தார் என்று சொன்னால் நாங்க எங்களை பாதுகாப்பதற்காக வேண்டி அவருக்கு எதிராக நாங்க போராடுவோம் என்று சொல்லி சொல்றாங்க. உடனே ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் வாராங்க, ரசூலுல்லாஹை சந்திக்கிறாங்க, ரசூலுல்லாஹ்விடத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்ப அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நான் அல்லாஹ்வை ஈமான் கொள்கிறேன், நீங்க தான் அல்லாஹ்வுடைய தூதுவர் என்று சொல்லி நான் ஈமான் கொள்கிறேன் என்று சொல்லி ஈமான் கொள்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய சபையில் இருந்த எல்லா மக்களும் தக்பீர் சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்து உமர் ரலியல்லாஹு அவர்களை இஸ்லாத்துக்கு வரவேற்கிறார்கள். அப்ப இந்த ரிவாயத்துல உமர் ரலியல்லாஹு அவர்கள் சில முக்கியமான விடயங்களை சொல்றாங்க. அதுல முதலாவது விடயம் தான், நான் இஸ்லாத்தை ஏற்றதுக்கு பின்னால நான் ஒரு சிலர்ட்ட கேட்டேன், யாரும் இஸ்லாத்துக்கு ரொம்ப மிக எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடியவங்க. அப்ப அதுல முதலாவது சொன்னாங்க அபூ ஜஹல் என்று சொல்லி. அப்ப உடனே நான் அபூ ஜஹல் வீட்டுக்கு போய் கதவை தட்டி சொன்னேன், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேன், நான் அல்லாஹ்வை கடவுளாக நம்பி விட்டேன், முஹம்மதை நான் அல்லாஹுடைய தூதுவராக ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று சொல்லி சொன்னான். தாமதம், உடனே அவருடைய மூஞ்சிக்கு நேராக கதவை, உனக்கு நாசம் உண்டாகட்டும் சொல்லி அபூ ஜஹல் கதவை அடைத்து விட்டான் என்பதாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது, ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னாங்க. அப்ப இந்த இஸ்லாம் வந்து முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக அமைஞ்சது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு வீரர், ஒரு நல்ல பயம் அறியாத ஒரு வாலிபராக இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு கட்ஸ் ஒன்று இருந்தது. அதேமாதிரி ஹம்சா ரலியல்லாஹு அவங்களுடைய இஸ்லாம். இப்ப ரெண்டு பேருடைய இஸ்லாமும் முஸ்லிம்களுக்கு ஒரு தைரியத்தை தந்தது. இப்போ முஸ்லிம்கள் ஏற்கனவே இருந்த பயம் கொஞ்சம் குறைஞ்சி அவங்களுடைய அமல்களை கொஞ்சம் பகிரங்கமாக செய்ய ஆரம்பிச்சாங்க. வெளியில போயிட்டு காபாவுக்கு முன்னால தொழுதாங்க, குர்ஆனை ஓதினாங்க, காபாவை தவாஃப் செய்தாங்க. இப்ப அவங்களுடைய அமல்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன வெளியில செய்யறதுக்கு, பகிரங்கமாக செய்வதற்கு தயாராகி செஞ்சு கொண்டிருந்தாங்க. அப்ப இப்படியான நிலைமைகள் எல்லாம் பார்த்துட்டு இருந்த இப்படி ரெண்டு பேருடைய இந்த இஸ்லாம் வந்து அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிரிகளாக இருந்த நிராகரிப்பாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலகீனத்தை ஏற்படுத்தியது. அப்ப இவங்க அடுத்த கட்டமாக யோசிச்சாங்க, அடிச்சு பார்த்தோம் சரியா வரல, பகுடி பண்ணி பார்த்தோம் சரியா வரல, சரி மூணாவது கட்டம் நாங்க என்ன செய்வோம், இவங்களோட போயிட்டு சமாதானம் பேசுவோம். எப்படி சமாதானம் பேசுவோம்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போயிட்டு நாங்க அவருக்கு என்ன வேணும், காசி வேணுமா, பெண் வேணுமா, அல்லது சமூகத்திலே ஒரு தலைவராக ஆக்கணுமா, ஏதாச்சும் ஒன்று அவருக்கு முன் வச்சு அவரை என்ன செஞ்சிடுவோம், இதுல இருந்து கீழுக்கு இந்த மார்க்கத்தை விட வச்சிடுவோம்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவுல தொழுது கொண்டிருக்கிறாங்க. தனிமையில இருக்கிற நேரத்துல அந்த நிராகரிப்பாளர்களுடைய குறைஷிகள்ல நிராகரிப்பாளர்கள் ஒருத்தர் சொல்றாரு, முஹம்மது தனியா தான் இருக்கிறாரு, நாங்க போயிட்டு அவரோட பேசுவோம்.
அவர்கிட்ட பேசி அவருக்கு ஏதும் வேணுமா, அப்படி வேணும் என்று சொன்னா நாங்க கொடுப்போம், அதை கொடுத்தாச்சும் அவர் இந்த மார்க்கத்தை விடுகிறாரா என்று சொல்லி பார்ப்போம்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அப்ப அதுல ஒருத்தர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த நிராகரிப்பாளர்கள் ஒருத்தரை பேசி அப்ப நாங்க என்ன செய்வோம், நீங்க போய் பேசுங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப அந்த நிராகரிப்பாளரை சந்திக்கிறதுக்கு ஒருத்தர் போறார். அவருடைய பேர் வந்து உத்பா இப்னு ரபீஆ என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் போறாரு. போயிட்டு ரசூலுல்லாவை சந்திக்கிறாரு. சந்திச்சு கூறுறாரு, என்னுடைய சகோதரருடைய மகனே, உங்களுக்கு தெரியும் நீங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய மார்க்கம், நீங்க இந்த கொண்டு வந்த மார்க்கத்தால இன்றைக்கு சமூகம் ரெண்டாக பிளந்திருக்கிறது. எங்களுடைய கடவுளை நீங்க குறைய பேசுறீங்க, எங்களுடைய மார்க்கத்துல தப்பு இருக்குன்னு சொல்லி நீங்க கூறுறீங்க, எங்களுடைய மூதாதையர்கள் எந்த வழிகாட்டலை கொண்டு வந்தார்களோ அந்த வழிகாட்டலை நீங்க மறுத்து நடக்கிறீங்க. அதனால உங்களிடத்துல நாங்க கேட்கிறோம், உங்களுக்கு ஏதும் வேணுமா, சில விடயங்களை நான் உங்களுக்கு முன் வைக்கிறேன், அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா செல்லுங்க, நாங்க அதை தாரோம், நீங்க இந்த மார்க்கத்தை விடணும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சரி நீங்க என்ன சொல்ல போறீங்க, சரி நான் கேட்கிறேன், சரி சொல்லுங்கன்னு சொல்லி சொல்ற நேரத்துல அப்ப சொல்றாரு, உங்களுக்கு காசி வேணுமா, சொத்து வேணுமா, நிலம் வேணுமா, இந்த மக்காவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய சொத்தையும் உங்களுக்கு தாரோம், அப்படி தந்தா நீங்க இந்த மார்க்கத்தை விட்டு விடுவீங்களா என்று சொல்லி கேட்கிறார். அப்படி இல்ல இந்த சமூகத்துடைய தலைவராக உங்களை ஆக்கணுமா, அப்படியும் நாங்க செய்கிறோம், நீங்க அந்த கட்டத்துல இந்த நீங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மார்க்கத்தை விட்டு விடுவீங்களா? அப்படி இல்ல உங்களுக்கு சுகம் இல்லாம ஆகிவிட்டதா, உங்களுடைய அந்த மூளை ஏதும் என்ன மாறிவிட்டதா, சிந்தனைகள் மாறிவிட்டதா, அதுக்கு ஏதும் வைத்தியம் செய்யணுமா, அதுக்கு நாங்களே செலவழிச்சு வைத்தியம் செய்கிறோம், ஆனால் நீங்க கொண்டு வந்த இந்த மார்க்கத்தை விட்டு விடுவீர்களா என்று சொல்லி கேட்கிற நேரத்துல ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, நீங்க பேசி முடிச்சிட்டீங்களா, இப்ப நான் பேசவா என்று சொல்லி போட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஃபுஸ்ஸிலத் என்று சொல்லக்கூடிய சூரா அத்தியாயத்துல வரக்கூடிய குர்ஆனுடைய வசனத்தை மாத்திரம் தான் ஓதி காட்டுறாங்க. அந்த வசனத்துல ஓதினாங்க, கிதாபுன் ஃபுஸ்ஸிலத் ஆயாத்துஹு, இந்த வேதம் இருக்கிறதே இதனுடைய அத்தாட்சிகள் இதனுடைய எல்லா விடயங்களும் மிக தெளிவாக கூறப்பட்டு விட்டது. குர்ஆனன் அரபியன், அரபு பாஷையிலே மிக தெளிவான பாஷையிலேயே உங்களுக்கு தெளிவாக கூறப்பட்டு விட்டது. லிகௌமி யஅலமுன், மக்கள் விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அரபு பாஷையிலேயே இந்த வேதமும் இறக்கப்பட்டு இருக்கிறது. பஷீரோ வ நதீரா, இந்த வேதம் நன்மாராயம் கூறக்கூடியதாகவும் இருக்கிறது, எச்சரிக்கை செய்யக்கூடியதாகவும் இருக்கிறது. ஃபஅஅரல அக்ஸருஹும் ஃபஹும் லா யஸ்மஊன், ஆனா அவங்கள் அதிகமானவங்க இதை புறக்கணிப்பாங்க, கேட்க மாட்டார்கள் என்கிற இந்த வசனத்தை ஓதி காட்டிட்டு ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க. அப்ப இவர் என்ன செய்யறாரு, இந்த உத்பா என்று சொல்லக்கூடியவர் அவங்க அந்த குறைஷி காஃபிர்கள், அதாவது குறைஷி நிராகரிப்பாளர்களிடம் வாரார். வந்து சொல்கிறாரு. அப்ப அந்த அந்த தலைவர்கள் எல்லாம் சொன்னாங்க, உத்பா வாராரு, அவருடைய மூஞ்செல்லாம் மாறிதான் இருக்கிறது, என்ன நடந்திக்கோ தெரியாது என்று சொல்லி வந்தவர்கிட்ட கேட்கிறாங்க, என்ன நடந்திக்கு என்ன விஷயம் என்று சொல்லி கேட்கிற நேரத்துல உத்பா சொல்றாரு, நான் அவர்கிட்ட அந்த குர்ஆனுடைய வசனத்தை கேட்டேன், அந்த வசனம் கவிஞனுடைய வசனம் மாதிரியும் விளங்குதில்லை, அது ஒரு சூனிய மாதிரியும் விளங்குதில்லை, அது ஒரு சாத்திரக்காரனுடைய பேச்சு மாதிரியும் விளங்குதில்லை. அதனால குறைஷி கூட்டமே, நீங்க அவர் சொல்றதை போல அவருக்கு நீங்க வழிபட்டுடுங்க. ஒன்று, அவர் சொல்லக்கூடிய ஒரு விடயம் அது மிகப்பெரிய ஒரு செய்தியாக இருக்கிறது. ஒரு காலத்துல அவர் உங்களுக்கு அவருக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு கிடைக்க இருக்கிறது, அதனால நீங்க அவருக்கு வழிபட்டு போங்க, அது மட்டும்தான் எனக்கு செல்ல இயலும் என்கிற கருத்துப்பட அவர் சொல்றாரு. இதை கேட்டுட்டு அவங்க சொன்னாங்க, நீங்களும் மதம் மாறிட்டீங்களா? நான் மதமெல்லாம் மாறல, ஆனா எந்த அபிப்பிராயம் இதுதான் என்று சொல்லி அவரும் சொல்லி போய்த்தார். அப்ப திருப்பியும் இரண்டாவது தடவை எங்க முயற்சி செய்யறாங்க.